அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹூ. லாஸ்ட் வீடியோவில் பெண் பிள்ளைகளோட பேர் பார்த்தோம். இந்த வீடியோவில் ஆண் பிள்ளைகளோட பேர் பார்க்கலாம். அஸ்மர், தமிழ் இங்கிலீஷ் ஸ்பெல்லிங் ரெண்டுமே கரெக்டு. அஸ்மர் கருஞ்சிவப்பு நிறம் உள்ளவர். அவுஃப், தமிழ் இங்கிலீஷ் ஸ்பெல்லிங் ரெண்டுமே கரெக்டு. அவுஃப் தீமைகளை தடுப்பவர். உபைத், தமிழ் இங்கிலீஷ் ஸ்பெல்லிங் ரெண்டுமே கரெக்டு. உபைத் சிறிய அடியார். உசாமா, உசாமா தமிழ் இங்கிலீஷ் ஸ்பெல்லிங் ரெண்டுமே கரெக்டு. உசாமா சிங்கம். உக்குபா, உக்குபா தமிழ் இங்கிலீஷ் ஸ்பெல்லிங் ரெண்டுமே கரெக்டு. உக்குபா விளைவு, பலன். கமாலுத்தீன், தமிழ் இங்கிலீஷ் ஸ்பெல்லிங் ரெண்டுமே கரெக்டு. நீங்கள் வேணால் இன்னொரு டி சேர்த்து போட்டுக்கிறீங்களா சேர்த்து போட்டுக்கலாம். ஏன்னா கமாலுத்தீன் இல்லையா, அதனால் டி சேர்க்குறீங்களா சேர்த்துக்கலாம், உங்கள் இஷ்டம். கமாலுத்தீன் மார்க்கத்தின் முழுமை. பத்ருத்தீன், தமிழ் இங்கிலீஷ் ஸ்பெல்லிங் ரெண்டுமே கரெக்டு. பத்ருத்தீன் மார்க்கத்தில் முழு நிலவு. நாசிருத்தீன், தமிழ் இங்கிலீஷ் ஸ்பெல்லிங் ரெண்டுமே கரெக்டு. டி வேணால் சேர்த்து போட்டுக்கலாம், ஏன்னா ரெண்டு ரெண்டு டி போட்டால் இது தி, அதுக்காக முன்னாடி இருக்கிற பத்ருத்தீன் பேர்லையும் இந்த பேர்லையும். நாசிருத்தீன் மார்க்கத்தை ஆதரிப்பவர். நூருத்தீன், தமிழ் இங்கிலீஷ் ஸ்பெல்லிங் ரெண்டுமே கரெக்டு. இதுவும் கரெக்டு. ஒரு டி சேர்த்துக்கிறீங்கனாலும் சேர்த்துக்கலாம், உங்களுடைய இஷ்டம். நூருத்தீன் மார்க்கத்தின் வெளிச்சம். சலாஹுத்தீன், சலாஹுத்தீன் தமிழ் இங்கிலீஷ் ஸ்பெல்லிங் ரெண்டுமே கரெக்டு. உங்களுக்கு வேணும்னா இன்னொரு டி சேர்த்து போட்டிங்கன்னா போட்டுக்கலாம். இதுவே கரெக்டு, இருந்தாலும் இன்னொரு டி இந்த சவுண்டுக்காக சேர்க்குறீங்களா சேர்க்கலாம். சலாஹுத்தீன் மார்க்கத்திற்கு புத்துயிர் அளித்தவர். இவ்வளோதான் இன்றைக்கான பேர். நான் வந்து புக்கில் ஏதாவது மிஸ்டேக்காக இருந்துச்சுன்னா என்னோடய பிளாக் கலர் ஸ்க்ரீனில் எழுதியும் காட்டியிருப்பேன், சொல்லியும் காட்டியிருப்பேன். என்னோடய பிளாக் கலர் ஸ்க்ரீனில் பை சான்ஸ் ஏதாவது மிஸ்டேக்காக இருந்துச்சுன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணுறதுக்காக நான் புக் பேஜும் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபியூச்சரில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.